ரொம்ப சூப்பர் அப்படிங்கிற நிலைமையில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அப்படியே நான் பேரலாக சொல்கிற தசாபுக்தியும் அமைஞ்சிருச்சுன்னா இன்னுமே சூப்பர், தூள் கிளப்பிடலாம். சரிங்களா? ஏன்னா பத்து பர்சன்ட் தான் கோச்சாரம். நான் என்ன தூக்கி பேசினாலும் அது பத்து பர்சன்ட் தான். தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா அது fifty percentage, sixty percentage, seventy percentage அந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலத்தை பொறுத்து அப்படியே அது ஏறிக்கிட்டே போயிடும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிறப்பான நகர்வு இருக்கும். சிறப்பான நகர்வு தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்க ஜாதக அமைப்பையும் எடுத்துக்கிடுங்க. ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம், இந்த மூன்று இடங்கள் சார்ந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக வருமான அளவு இன்க்ரீஸ்ட் ஆகி தான் இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு பத்து சதமானம். ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது வெறுமனே பத்து சதமானங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் பத்து சதமானத்திலிருந்து நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல ரெண்டு ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற மூணு ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது பத்து பத்து சதமானம், அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். விருச்சகம், விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
அப்படின்னாங்க ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற மாதம் அப்படின்னா கோச்சாரம் ரொம்ப சூப்பர் அப்படிங்கிற நிலைமையில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உண்டு. அப்படி நான் பேரலாக சொல்கிற தசாபுக்தியும் அமைஞ்சிருச்சுன்னா இன்னுமே சூப்பர், தூள் கிளப்பிடலாம். சரிங்களா? ஏன்னா பத்து பர்சன்ட் தான் கோச்சாரம். நான் என்ன தூக்கி பேசினாலும் அது பத்து பர்சன்ட் தான். தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா அது fifty percentage, sixty percentage, seventy percentage அந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பலத்தை பொறுத்து அப்படியே அது ஏறிக்கிட்டே போயிடும். மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உறுதியாக நடந்துடும். சரிங்களா? சரி, முதல்ல போயிடுவோம், பில்டப் பண்ண வேண்டாம், போயிடுவோம். முதல் அமைப்பு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். யாரெல்லாம் நீண்ட நாளாக கல்யாண அமைப்புகளுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ எனது அருமை நண்பர்களே, அவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்ததொரு நல் மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்படி பதினொன்றாம் இடம், ஏழாம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். முதல் விஷயம். இரண்டாவது, இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், அந்யோன்ய குறைவுகள் ஓரளவு குறைஞ்சு ஒரு ஸ்மூத்தான லைஃப் ஏற்படும். சரிங்களா? ஆக திருமணமும் கைகூடும், திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் சுமூகத்தன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், சண்டை சச்சரவெல்லாம் குறைஞ்சு. ஆக இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனைவி வழியிலிருந்து சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பெண்ணுன்னு வச்சுங்களேன், ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்திருப்பீங்க, ஏங்க என்னோட ஃபோன் பழசாயிடுச்சுங்க, ஒரு புது ஃபோனை வாங்கி கொடுங்கங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னவோ ஐஸ் வச்சு பார்த்துருப்பீங்க, பல டோனில் பேசி பார்த்துருப்பீங்க. வாங்கி தராத அவரு திடீர்னு இந்த மாதம் என்னன்னே தெரில ஒரு நல்ல ஃபோனை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று உங்கள் வாழ்க்கை துணை வழியிலேருந்து சின்ன சின்ன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, சீட்டு கட்டணும், பணம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. திடீர்னு உங்கள் மனைவி வேலைக்கு போனது இடத்துல ஓட்டி பார்த்துட்டு இந்தாங்க ரெண்டாயிரம் ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்ல வச்சுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. மனைவி கிட்ட இருந்து உதவியும் மனைவி கிட்ட இருந்து லாபமும் கிடைக்கக்கூடிய மனைவியால் சில அன்பான சில நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி எட்டாம் இடம் அல்லது பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக வாழ்க்கை துணை வழியிலிருந்து இந்த காலகட்டத்தில் உதவி கிடைக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிறப்பான நகர்வு இருக்கும். சிறப்பான நகர்வு தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்க ஜாதக அமைப்பையும் எடுத்துக்கிடுங்க. ஜாதகப்படியும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது நான்காம் இடம், இந்த மூன்று இடங்கள் சார்ந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக வருமான அளவு இன்க்ரீஸ்ட் ஆகி தான் இருக்கும். வருமானத்தின் அமைப்பு மிக சிறப்பானதாக அமையும். ஆக இந்த காலகட்டம் வருமான ரீதியாக நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் கடுமையாக உழைக்க. தசாபுக்தி நடக்குதுன்னா ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கடுமையாக உழைங்க. இந்த மாதம் வருமானத்தின் அளவு மிக சூப்பர், சூப்பரோ சூப்பர்னு இருக்கும்.
சரிங்களா? தசாபுக்தி நடக்கலை, நூறுரூவா கிடைக்கிற லாபம் ரெண்டு ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். கோச்சாரம் அவ்வளவுதான் தர முடியும். நூறுரூவாய்க்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நூற்றி ரெண்டு ரூபா கிடைக்கும். தசாபுக்தியும் கூட சேர்ந்து நடக்குது, நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். புரியுதுங்களா? அப்படியே அந்த அதோடைய பர்சன்டேஜ் அதிகமாயிரும். அதனால் கோச்சாரம் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக நல்ல மேன்மை உண்டு. நீங்களுமே கடுமையாக உழைங்க, நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, இதெல்லாம் ஒரு அமைப்பு. வேற என்னங்க சிறப்பு இந்த காலகட்டத்தில் உண்டுன்னா கடன் தொந்தரவு. இது சிறப்பா அடையும், அது சிறப்பு. சரிங்களா? கடன் அமைப்புகளில் போய் சிக்கிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள்லாம் மடமடமடன்னு குறையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்க, நாங்கள் ஒரு நாலு பேர் இருக்கோம் விருச்சிக ராசிக்காரங்க, நாலு பேருமே கடன்காரனாக தான் இருக்கோம், நாலு பேருக்கும் குறைஞ்சிருமா? இப்போதான் ஜாதகம் தேவை, இதுக்கு தான் அதை பிரித்து பார்க்கணும். நாலு பேருக்கும் நடக்காது கடன் தொந்தரவு குறையிறது. உங்கள் நாலு பேர் ஜாதகத்தில் யாருடைய ஜாதக அமைப்பின்படி இப்போ ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக இந்த காலகட்டம் கடன் குறையக்கூடிய அமைப்பு கண்கூடாக பார்க்கலாம். இப்போ நாலு பேர்ல ஒருத்தருக்கு போது அந்த ஒருத்தருக்கு தான் குறையும், மூணு பேருக்கு குறையாது. அப்போ நம்ம பொதுவாக பலன் பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாலு பேரும் தப்பாக புரிஞ்சுட்டு கீழே கமெண்ட்டை போடுவீங்க, எனக்கு தெரியும். அப்போ தசாபுக்தி அந்த நால்வரில் யாருக்கு நடக்கின்றதோ அவருக்கு கடன் குறையும், மற்றவங்களுக்கு குறையாது. ஆக கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய அமைப்புகள்ல இப்போ உங்களுக்கு கோச்சாரம் இருக்கின்றது. தசாபுக்தி ஒத்துழைச்சா உறுதியாக குறைஞ்சிரும். அதை நம்ம பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னா ஹெல்த்துங்க சார். யாருக்கெல்லாம் ஹெல்த்தில் ஏதாவது சின்ன சின்னதாக தொந்தரவுகள் இருந்தது, இல்லை மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உடல்நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஆகச்சிறந்த காலமாக அமைகின்றது. ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய காலகட்டம். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த உடல்நிலை தொந்தரவுகள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம், அற்புதமான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளுக்கும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளை பேருக்கும் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பிள்ளை பேரும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த மாதம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மிக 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 சிறப்பானது. சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஏற்றம் இன்னுமே பர்சன்டேஜ் வைஸ் கூடுதலாக இருக்கும்.
ஆக தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு அனைத்து அமைப்புகளிலுமே நல்ல ஒரு மேன்மையை மேன்மையான ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. தசாபுக்தி நடந்தால் அது கண்டிப்பாக உறுதி செய்யப்படுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து விருச்சிகராசி நேயர்களுக்குமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகின்றது. இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாடு, இந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்புல இன்னும் கொஞ்சம் எண்ணெயை வார்க்கிற நெய்யை வார்க்கிறது போல இன்னும் உங்களுடைய நற்பலன்களை மெருகேற்றும். சிவபெருமானை வழிபாடு செய்கிறது இந்த காலகட்டத்தில் இன்னுமே உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து விருச்சக ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.